தோழர்களுக்கு வணக்கம். மகிழ்வன் செந்தில் பேசுகிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற கண்டென்ட் வந்து ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி Arun IPS அவர்கள் Grindr ஆப் செயலியை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பரிந்துரை கடிதம் கொடுத்ததாட்டு நம்ம ஊடகங்கள்லாம் பார்த்தோம். ஸோ அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பதியப்படும் வழக்குகளை பத்தில் ஐந்து வழக்குகள் ட்ரக்ஸ் சம்மந்தப்பட்ட வழக்குகள் இந்த செயலியை பயன்படுத்துவார்கள் என்று உறுதி செய்யப்பட்டதால் இது தடை செய்ய வேண்டும் என்று பரிந்துரை கடிதம் கொடுத்ததாட்டு நம்ம ஊடகங்களில் பார்த்தோம். உடனடியாக சமுதாய மக்கள், எல்ஜிபிடி மக்கள் சார்பாக நம்மளும் தமிழக அரசுக்கும் central government, both state and central government ரெண்டு பேருக்குமே நம்ம நம்மளும் கடிதம் அனுப்பிவிட்டோம். ப்ளஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தப்பட்ட துறைக்கெல்லாம் நம்ம அனுப்பி விட்டாச்சு. அனுப்பி விட்டதில் நம்மளுக்கு வந்து வந்த ரெஸ்பான்ஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். கிட்டத்தட்ட நாலு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இதில் நாலு ரெஸ்பான்ஸை பற்றி தான் நான் பேச போகிறேன். முதல் ரெஸ்பான்ஸ் வந்து Ministry of Social Justice and Empowerment டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தது பேச போகிறேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் ஃபஸ்ட் கொடுத்துருக்குறேன். அடுத்த ரெஸ்பான்ஸ் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்த ரெஸ்பான்ஸ். இந்த ரெண்டு ரெஸ்பான்ஸுமே கம்ப்ளீட்டாக பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான். இந்த ரெண்டு ரெஸ்பான்ஸை பற்றி பேச போகிறேன். ஃபர்தராக நம்மளுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தது, முக்கியமாக ஜே நைன் துரைப்பாக்கம் ஸ்டேஷனில் இருந்தோம், அப்புறம் ஹெச் எயிட் திருவொற்றியூர் ஸ்டேஷனில் இருந்தோம். ரெண்டு ஸ்டேஷன்லேயும் ஓவர் the phone பேசினாங்க. ஸோ அவங்களும் நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ரெஸ்பான்ஸை பற்றி தான் நான் பேச போகிறேன். முதல் ஸ்க்ரீன்ஷாட் வந்து Ministry of Social Welf Social Justice and Empowerment Department. இந்த டிபார்ட்மெண்ட் வந்துட்டு இந்த ரெஸ்பான்ஸ் கிட்டத்தட்ட நைன் பேஜஸ் இருக்குது. இந்த நைன் பேஜஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு நம்ம Tamil Nadu Department of Social Welfare and women Empowerment டிபார்ட்மெண்ட்டுக்கு sixteen six twenty twenty five அன்னைக்கு அனுப்பி விட்ருக்காங்க, இந்த பிரச்சனைக்கு எடுக்கணுன்ட்டு. இந்த நைன் பேஜஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இது ட்ராவல் ஆச்சு, என்ன டிஸ்கஷன் போச்சு, அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்ருக்காங்க. ப்ளஸ் அந்த ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். அவங்க என்ன மெயின் பண்ணியிருக்காங்கன்னா, இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளின் அனு அனுமதியுடன் வெளியிடப்படுகிறதுன்னு மென்ஷன் பண்ணி இதை அனுப்பியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் எல்ஜிபிடி மக்களுக்கு. நம்ம கேட்ட ஒரு வேண்டுகோளை அவங்க நிராகரிக்காமல் இந்த பிரச்சனை வேலிட் தானுங்கிறத புரிஞ்சுட்டு இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க சொல்லி நம்மளுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டாவது, இதே ரெஸ்பான்ஸை நான் அனுப்பி நான் ஒரு தனியாக ஒரு பெட்டிஷன் போட்டேன். இது ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கும். பட் தனியாக போட்ட பெட்டிஷனில் district level social welfare department நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் மனுதாரர் செந்தில் Grindr போன்ற டேட்டிங் செயலிகளை தடை செய்யக்கூடாது என மனு அளித்துள்ளார். மேற்படி மனுவானது அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது என்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலருக்கு இதன் விவரம் குறித்து தெரிய தெரிவிக்கப்படும் என்றும், மேற்படி தடை செய்வதற்கான நடவடிக்கை தற்சமயம் இதுவரை எதுவும் மாவட்ட சமூக நலத்துறையிடம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, so Ministry of Social Welfare Department சொன்னால் அதே தான், sorry Ministry of Social Justice and Empowerment Department forward பண்ணி விட்ட மாதிரி இவங்களும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டை இதை தடை செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு திட்டங்களும் எங்களிடம் இல்லைங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா?
ஸோ இந்த கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெஸ்பான்ஸுமே ஓவராலாக பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இது ஃபைனல் அவுட்கம் கண்டிப்பாக தமிழக அரசுகிட்டேருந்து நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். பட் இந்த ரெண்டு ரெஸ்பான்ஸும் நான் உங்களுக்கு ஷோ பண்ண நினச்சேன், அதுதான் இதோட ரெஸ்பான்ஸ். மூணாவது வந்துட்டு மூணாவது ரெஸ்பான்ஸ் மூணாவது நாலாவது ரெஸ்பான்ஸ் ரெண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம Arun ஐபிஎஸ் டவர்ட்டையும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு நம்ம கேட்டிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது கிடைக்கல. பட் இந்த ரெண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து துரைப்பாக்கம் அண்ட் திருவொற்றியூர் ஸ்டேஷன்லேருந்து பேசினவங்க ரொம்ப பொறுமையாக பேஷண்ட்டாக பேசினாங்க. ஃபோன் காலில் கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த கான்வர்சேஷன் போச்சு. அவங்க சொன்ன ஒரு விஷயம், எங்களுக்கு இந்த எல்ஜிபிடினா என்னன்னே புரியல, இங்கே எல்ஜிபி ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்கீங்க பெட்டிஷனில், எங்களுக்கு ஒன்றும் புரியல சொல்லுங்களேன்ட்டு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ண எல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு அவங்களும் பைபாஸ் பண்ணிட்டெல்லாம் பெட்டிஷன் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல, அவங்க சரியாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க. என்ன மீன் பண்ணியிருக்காங்கன்னா அதோட காப்பி கொடுக்குறேன்னு, அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. அவங்க என்ன மீன் பண்ணியிருக்காங்கன்னா, இது செந்தில் அவர்கள் இந்த Grindr ஆப் செயலியை தடை செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார்னு போட்டுட்டு இது சம்பந்தமாக Arun ஐபிஎஸ் அவர்களை ச சந்தித்து பேச வேண்டும் என்று அனுமதி கோரியுள்ளார்னு போட்டிருந்தாங்க. பட் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது சம்பந்தமாக மக்கள் தொடர்பு அதிகாரியை சந்தித்து தங்கள் சந்தித்து தீர்வு கண்டு கொள்ளுமாறு மனுதாரருக்கு தெரியப்படுத்துகிறது. மக்கள் தொடர்பு அதிகாரியை நீங்கள் சந்தித்து தீர்வு கண்டு கொள்ளுமாறு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே திருவ திருவொற்றியூர்ல இருந்தும் சரி துரைப்பாக்கத்தில் இருந்தும் சரி ரெண்டு பேருமே சொன்னது அதுதான், நீங்கள் மக்கள் தொடர்பு அதிகாரியை காண்டாக்ட் பண்ணிக்கோங்கன்னாங்க. மக்கள் தொடர்பு அதிகாரியை அப்ரோச் பண்ணோம் ஓவர் the phone, ஏன்னா அவங்களுக்கு டைரக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சார் எங்களுக்கு உங்களை பார்க்குறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும், பார்த்துட்டு நாங்கள் Arun ஐபிஎஸ்டையும் மீட் பண்ணணும்னு சொன்னோம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வேணால் இங்கே வரதுனால எந்த பிரயோஜனம் இல்லை, நாங்கள் ஒரு மெயில் ஐடி கொடுக்குறோம், உங்களுடைய கன்சர்ன்ஸ் எல்லாம் சொல்லி அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி போடுங்க, then we will work on it நாங்கள். பட் அவங்க சொன்ன மெயில் ஐடிக்கு மெயில் ட்ராப் பண்ணோம். அவங்க சொன்ன mail I D cops M L Chennai at Gmail dot com அதுக்கு போட்டோம். பட் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இதுதான் நடந்த விஷயங்கள். ஸோ மொத்தம் நாலு ரெஸ்பான்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெஸ்பான்ஸ் வந்து Ministry of Social Justice and Empowerment department இருந்து வந்தது. ஒன்று வந்து social District of Social Welfare Department and third and fourth வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்த ரெஸ்பான்ஸ். ஸோ இந்த நாலு ரெஸ்பான்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெஸ்பான்ஸ் கம்ப்ளீட்டாக பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ். அண்ட் லாஸ்ட் டூ ரெஸ்பான்ஸ்க்கு காவலர்கள் உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணோம். ரொம்ப பொறுமையாக பேஷண்ட்டாக கேட்டாங்க, என்ன பிரச்சனை செந்தில், ஏது செந்தில்ட்டு, அது உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணோம். ஃபைனலாக வந்துட்டு ஒரே ஒரு விஷயந்தான், இந்த எங்களோட பிரச்சனை இந்த ஆப் இருக்குது இல்லைங்கிறது ப்ராப்ளம் இல்லை. எங்களுக்கு இங்கே இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டிய புரிதல் இன்னும் வரலையேங்கிற ஒரே ஒரு கன்சர்ன் தானே தவிர இந்த ஆப் இருக்குங்கிற கிடையாது. இந்த ஆப் இல்லாட்டும் இன்னொரு ஆப் எல்லோரும் ஜம்ப் பண்ணி போயிடுவாங்க. ஓகேவா, it's not a big deal for them. ஆனால் இங்கே பிரச்சனையே காவலர்களுக்கு இருக்கக்கூடிய புரிதல் சுத்தமாக இல்லைங்கிறது தான் எங்களுடைய ஒரே கன்சர்னாக இருக்குது. இன்னொரு விஷயம் ஃபைனலாக சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். Court order writ petition seventy two eighty four Justice Anand Venkatesan அவர்களால் எழுதி பட்டுருக்கு இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் four ten twenty twenty one வந்த அந்த நகலுடைய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்களேன்.
அதில் ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருக்குது அந்த ஆர்டர் பாருங்களேன். அந்த ஹைலைட் பண்ணி காட்டுறேன். இந்த zero one ten twenty twenty one in R C number double zero seventy two eighty four to to conduct sensitization program to all the police officials in their respective district city level. Also instructed to conduct sensitization program by identify the N G Os approved by Social Welfare Department having expertise in conducting the sensitization program and to give the training to all the police officials at their respective district and city level. போட்டு அந்த ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே வந்துருச்சு. பட் பிரச்சனையே தான், காவல்துறை அதிகாரிகளுக்கு கண்டக்ட் பண்ண வேண்டிய அவேர்னஸ் ப்ரோக்ராம் சுத்தமாக எதுவுமே கண்டக்ட் பண்ணப்படலை. என்னை பேசின காவல் அதிகாரிகள்ட்டெல்லாம் கேட்ட ஒரே ஒரு விஷயம், ஏதாவது இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா, ப்ரோக்ராம் ஏதாவது கண்டக்ட் பண்ணியிருக்காங்களா? செந்தில் இதை மாதிரி எங்களுக்கு எதுவுமே கண்டக்ட் பண்ணல செந்தில், நீங்கள் சொல்லி தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு புரியுதுங்கன்னாங்க. ஸோ இதுவும் ஒரு பெரிய ட்ராபேக்காக பார்க்குறேன். ஏன்னா தீர்ப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, பட் கிரவுண்ட் ரியாலிட்டி இல்லை. அவங்களுக்கு உண்டான ப்ரோக்ராம்ஸ் எதுவுமே ப்ராப்பராக கண்டக்ட் பண்ண படலைங்கிறதும் உண்மை. ஏன் உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய Arun IPS அதிகாரிக்கு இதை பற்றி புரிதல் இல்லை. ஒரு உயர் அதிகாரிக்கு புரிதல் இருந்தால் தான் கீழே உள்ள அதிகாரிகளுக்கு அது சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, கரெக்டாக. ஸோ இங்கே பிரச்சனையே தான், உயர் அதிகாரிக்கே புரிதல் இல்லைங்கிறது ஒன்று தான் எங்களோட கன்சர்னே தவிர அந்த ஆப் இருக்குது இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். எனிவே இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸாக பார்க்குறோம். நம்மளுக்கு சமூக நலத்துறையிட்டிருந்து வந்தது. ஃபர்தராக அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா சம்மந்தப்பட்ட நம்மளுக்கு இதோடைய ஆக்ஷன் என்ன எடுத்திருக்காங்கன்னு தெரியப்படுத்தணுன்னே அதில் போட்டிருக்காங்க Ministry of Social Justice Empowerment Department. அதனால் அவங்க எடுக்கிற நடவடிக்கை நம்மளுக்கு தெரியப்படுத்தணும், இல்லை நம்ம ஃபர்தராக அவங்கள அப்ரோச் பண்ணலாம். ஸோ இது மட்டும் தான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ ரெண்டு ரெஸ்பான்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள்கிட்ட கொடுத்த ரெஸ்பான்ஸ் அண்ட் நம்ம அவங்களை ஃபர்தராக மெயில் மூலியமாக அப்ரோச் பண்ணால் அதுக்கு என்ன நம்மளுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல Arun ஐபிஎஸோட. பட் it's okay, தொடர்ந்து ஒர்க் பண்ணுவோம். இந்த சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் மட்டும் காவலர்களுக்கு உண்டானது தொடர்ந்து நடத்தப்படணுங்கிறது தான் நம்ம வேண்டுகோளாக இருக்குது. இல்லைன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் வராதுங்கிறத சொல்லிவிட்டு முடிச்சுக்கிறேன். Thank you so much ma'am.